வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்தின் தேவைக்காக லசாவின் படுகொலை, நாமல் பகிரங்கம். எகிரும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள், அரசிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. ஊழியர்களுக்கு பதினைந்து மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை, தொடரும் போராட்டம். தொடரும் அதிரடி கைதுகள், வெலிகம கொலை துப்பாக்கிதாரியின் மனைவியும் கைது. வெலிகம சம்பவம், சந்தேக நபரை பகிரங்கமாக விசாரணை செய்தமைக்கு கண்டனம். அரசாங்கம் மௌனம் காப்பது ஏன்? இலங்கை ஆசிரியர் சங்கம் கேள்வி. கடந்த மூன்று வாரங்களில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் சுற்றுலா பயணிகள். சீரற்ற காலநிலையினால் நீர் மூலம் பரவும் நோய்கள் அதிகரிப்பு, சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். துப்பாக்கிச்சூடு நிறுத்தப்பட்டதாக காவல்துறை பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அறிவித்த நிலையில் வெலிகம பிரதேச சபை தவிசாளரின் துப்பாக்கிச்சூடு அரசாங்கத்தின் தேவைக்காகவே நடத்தப்பட்டதாக என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், குறிப்பாக நகர சபைகளின் மேயர்கள், நகரசபை உறுப்பினர்கள், பிரதேச சபை தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். சமீபத்தில் கொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தலைவர் தனக்கு பாதுகாப்பு தேவை என்று காவல்துறை மா அதிபரிடம் தெரிவித்திருந்தார். ஆனால் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. ஒருவர் இறந்த பிறகு அவரது கடந்த கால செயல்களை குறிப்பிட்டு கொலையை மறைக்க காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை குறித்து நான் மிகவும் கவலைப்பட்டேன். வெலிகம தலைவர் அப்போது தனது பாதுகாப்புக்காக முன்வைத்திருந்த கோரிக்கையை நிறைவேற்றியிருந்தால் அவர் இன்றும் உயிருடன் இருந்திருப்பார். ஏதாவது நடக்கும் முன் தன்னை பாதுகாத்துக் கொள்வது பொருத்தமானது என்பதை நான் அரசாங்கத்திற்கு நினைவூட்டுகின்றேன். எனவே பொது பிரதிநிதிகளுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கின்றேன். தினந்தினம் நடக்கும் துப்பாக்கிச்சூடு நிறுத்தப்பட்டதாக காவல்துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கூறியிருந்தாலும் இந்த துப்பாக்கிச்சூடு அரசாங்கத்தின் தேவைக்காகவே நடத்தப்பட்டதா என்ற சந்தேகம் உள்ளது என்றும் அவர் மேலும் கூறினார்.
எதிர்வரும் பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு ஒரு முறையான திட்டத்தை வைத்திருக்க வேண்டும் என தேசிய நுகர்வோர் முன்னணி வலியுறுத்தியுள்ளது.
ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போதே தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கத்தின் அரிசி, மரக்கறிகள், சீனி, பருப்பு மற்றும் மா போன்ற அத்தியாவசிய பொருட்களை அடையாளம் கண்டு பண்டிகை காலம் முழுவதும் அவற்றின் விலைகள் நிலையாக இருப்பதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். ஏற்கனவே குறித்த பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளன.
பண்டிகை காலத்திற்காக வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு எந்த திட்டத்தையும் வைத்திருப்பதாக நான் நினைக்கவில்லை. அவர்கள் உடனடியாக திட்டம் ஒன்றை தயாரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூர் சந்தையில் ஏற்பட்டுள்ள கீரிசம்பா அரிசி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக மூவாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் பொன்னி சம்பா அரிசி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி அதன் முதல் தொகுதி கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி நாட்டிற்கு வந்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட பொன்னி சம்பா அரிசியின் மற்றுமொரு தொகுதி கடந்த வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது.
திருகோணமலை புல்மோட்டை கனிய மணல் கூட்டுத்தாபனத்தில் பணியாற்றி வரும் எண்பத்தி மூன்று ஊழியர்களுக்கு மாதாந்த சம்பளம் வழங்கப்படவில்லை என கூறி தொடர்ச்சியாக இன்றும் பதினான்காவது நாளாகவும் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சுமார் பதினைந்து மாதங்களாக சம்பளம் வழங்கப்படாமையினால் பெரிதும் பொருளாதார ரீதியாக தங்களது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் உரிய துறைசார் அமைச்சர் அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை எனவும் தெரிவிக்கின்றனர். தங்களுக்கு சாதகமான தீர்வை பெற்றுத்தரக் கோரி சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். பல மில்லியன் டாலர்களை உருவாக்கும் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு இன்னும் ஊதியம் வழங்காமல் மறுக்கப்படுவது ஏன் எனவும் ஜனாதிபதி அவர்களே இது உங்களின் கவனத்துக்கு போன்ற சுலோகங்களை ஏந்தியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவ கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் சந்தேக நபர் துப்பாக்கிதாரியின் மனைவி என தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன.
லசந்த விக்ரமசேகர எனப்படும் மிதிகம லசா சுட்டு கொலை செய்த குற்றச்சாட்டில் துப்பாக்கிதாரியுடன் மோட்டார் சைக்கிளில் வந்த சந்தேக நபர் உட்பட நான்கு சந்தேக நபர்கள் நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் வெலிகம காவல்துறையினரால் கெக்ராவையில் வைத்து கைது செய்யப்பட்டனர். எனினும் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட துப்பாக்கிதாரி காவல்துறையினருடன் சண்டையிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருந்தார். இந்த கொலைக்கான கொலையாளிகள் பெற்ற ஒப்பந்த பணத்தின் ஒரு பகுதியான பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பணம் அவர்கள் மறைந்திருந்த கெக்கிராவ வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்று மாலை குறித்த துப்பாக்கிதாரியும் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவு தலைமையகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேவேளை கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள், கையடக்க தொலைபேசிகள் மற்றும் போதைப்பொருள் தொகை குறித்த சந்தேக நபர்களிடம் இருந்த பல பொருட்களும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை பகிரங்கமாக விசாரணை செய்தமை தொடர்பில் முன்னாள் சட்டத்தரணிகள் சங்க தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சாலிய பீரிஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட உடனேயே காவல்துறை அதிகாரிகள் அவரை விசாரிக்கும் காணொளி சமூக ஊடகங்களில் பரவியதைத் தொடர்ந்தே அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். கைது மற்றும் குற்றப்புலன் விசாரணைகள் சட்டத்தின் மூலம் நிறுவப்பட்ட நடைமுறைகளுக்கு அமைவாகவே கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். சந்தேக நபர்களை ஊடகங்களின் முன் நிறுத்துவது, அவர்களை வாக்குமூலங்களை வழங்கச் செய்வது மற்றும் அத்தகைய காட்சிகளை பரப்புவது பொதுமக்களின் ஒரு பிரிவினருக்கு உற்சாகத்தை அளிக்கலாம். ஆனால் இந்த நடவடிக்கைகள் வழக்கு விசாரணை ஆரம்பமானதுடன் இறுதியில் அரசு தரப்புக்கு பாதகமாக அமையும் என்றும் அவர் எச்சரித்தார். இந்த சிறுபிள்ளைத்தனமான செயல்கள் காவல்துறையினின் பிம்பத்தை மேம்படுத்தாது, மாறாக அவை எதிர்மறையான விளைவையே ஏற்படுத்தும். இது புலனாய்வாளர்களின் நிபுணத்துவத்தை கேள்விக்குள்ளாக்குவதுடன் முழு அமைப்புக்கும் இழிவு தேடி தரும் என்றும் கூறினார். நீதியை உறுதிப்படுத்தவும் சட்டம் மற்றும் அமுலாக்கத்தின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை பேணவும் உரிய நடைமுறைகளை கடைபிடிப்பதும் விசாரணைகளின் நேர்மையை பேணுவதும் மிகவும் அவசியம் என்று அவர் வலியுறுத்தினார்.
கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான ஆசிரியர்கள் மற்றும் கல்வி சார்ந்த தரப்பினரால் எழுப்பப்பட்ட முக்கிய கேள்விகளுக்கு அரசாங்கம் மௌனம் காப்பது குறித்து இலங்கை ஆசிரியர் சங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது.
இந்த பிரச்சினைகளுக்கு உடனடியாக பதிலளித்து தீர்வு காணுமாறு அதிகாரிகளை குறித்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார். தொழிற்சங்கங்கள் இந்த மறுசீரமைப்பை நடைமுறைப்படுத்துவதில் உள்ள குறைபாடுகள் மற்றும் சிக்கல்களை மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டிய போது அதற்கு பதிலளிப்பதற்கு பதிலாக அரசாங்கம் இந்த பிரச்சினைகளை கேட்டுக்கொண்டது போல் நடித்துவிட்டு தற்போது ஒன்பது மாகாணங்களுக்கும் காண்பிக்கப்பட்ட அதே திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த முயற்சிக்கின்றது. அத்துடன் மறுசீரமைப்புகள் பல சிக்கல்களை ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டிய அவர், புதிய பாடத்திட்டத்தின் கீழ் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு நடத்தப்படும் கருத்தரங்குகள் மற்றும் பயிற்சி பட்டறைகளுக்கு கட்டணம் செலுத்தப்பட வேண்டும் என்று கல்வி அமைச்சு கூறியிருந்தாலும் அத்தகைய கட்டணம் எதுவும் இதுவரை செலுத்தப்படவில்லை என்று குறிப்பிட்டார்.
அக்டோபர் மாதத்தின் கடந்த மூன்று வாரங்களில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
அக்டோபர் இருபத்தி மூன்றாம் திகதி நிலவரப்படி ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று எழுபது சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் பதினெட்டு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து நூற்று அறுபத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளனர். இதற்கிடையில் நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள போதிலும் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான வசதிகளை வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர சுற்றுலா தொழில் முனைவோர் சங்கம் தெரிவித்துள்ளது. சுற்றுலாத்துறையில் வசதிகளை மேம்படுத்த ஒரு முறையான திட்டத்தை துரிதமாக தயாரிக்க வேண்டும் என்று அதன் தலைவர் சமீர சேனக டி சில்வா வலியுறுத்தியுள்ளார்.
சீரற்ற காலநிலை காரணமாக நீர் மூலம் பரவும் நோய்கள் அதிகரித்து வருவதாக சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
மழைநீர் நுளம்புகளின் இனப்பெருக்கம் செய்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்குவதால் dengue, leptospirosis, hepatitis A, typhoid மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற நோய்கள் வேகமாக பரவக்கூடும் என்று மூத்த ஆலோசகர் மருத்துவர் ஆனந்த விஜயவிக்ரம ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்தார். வெள்ளம் சூழ்ந்த பகுதிகள் நுளம்புகளின் இனப்பெருக்கத்திற்கு ஏற்ற இடங்களாக மாறும் எனவும் வெள்ள நீர் விலங்குகளின் சிறுநீருடன் கலந்து லெப்டோஸ்பிரோசிஸ் அல்லது எலிக்காய்ச்சல் பரவ வழிவகுக்கும் என்று மருத்துவர் ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விவசாயிகள், கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் மீட்பு பணியாளர்கள் வெள்ளம் அல்லது சேறு நிறைந்த பகுதிகளில் வேலை செய்பவர்கள் அல்லது நடந்து செல்பவர்கள் இது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு அவர் எச்சரித்துள்ளார். அவர்கள் பாதணிகள், கையுறைகள் மற்றும் பாதுகாப்பு ஆடைகளை அணிய வேண்டும் எனவும், மேலும் காய்ச்சல், தலைவலி, சளி அல்லது தசைவலி போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாட வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். வெள்ளத்தின் போது மக்கள் பெரும்பாலும் கிணறுகள் அல்லது ஓடைகளில் இருந்து அசுத்தமான தண்ணீரை பயன்படுத்துகின்றார்கள். இது இந்த தொற்று நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கின்றது என்றும் மருத்துவர் ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்தின் தேவைக்காக லசாவின் படுகொலை, நாமல் பகிரங்கம். எகிரும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள், அரசிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. ஊழியர்களுக்கு பதினைந்து மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை, தொடரும் போராட்டம். தொடரும் அதிரடி கைதுகள், வெலிகம கொலை துப்பாக்கிதாரியின் மனைவியும் கைது. வெலிகம சம்பவம், சந்தேக நபரை பகிரங்கமாக விசாரணை செய்தமைக்கு கண்டனம். அரசாங்கம் மௌனம் காப்பது ஏன்? இலங்கை ஆசிரியர் சங்கம் கேள்வி. கடந்த மூன்று வாரங்களில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் சுற்றுலா பயணிகள். சீரற்ற காலநிலையினால் நீர் மூலம் பரவும் நோய்கள் அதிகரிப்பு, சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.